இன்றைக்கி வந்து ஆக்சுவலி சீசன் 1 எபிசோட் 6, அதாவது டிகிரி முடித்த உடனே வந்துட்டு பிஇ முடித்தவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். ஆனால் எம்இ முடித்தவங்க லெக்சராக வேலை பார்ப்பாங்க. அந்த மாதிரி டிகிரி முடித்ததுக்கப்புறம் வந்துட்டு எம்சிஏ முடித்ததுக்கப்புறம் வேலை கிடைக்கல. ஏன் கிடைக்கலன்னா வந்து மேலே வந்து PGD TSD post graduate diploma in telecom software development அப்படின்னு சொல்லி ஒரு கோர்ஸ் ஒன்று பண்ணேன். அதனால் ஒரு சைக்கலாஜிக்கல் டிஸார்டர் மாதிரி வந்துருச்சு. அது ஒரு 50,000 ரூபா செலவு பண்ணி பண்ணேன், 49,500. அதுக்கப்புறம் வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் டிஸார்டர் மாதிரி வந்துருச்சு. ஸோ அந்த கோர்ஸ் எங்கே பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா வந்து அப்போ வந்து ஆக்சஸ் டெக்னாலஜிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி இருந்துச்சு அப்போது. அதுக்கப்புறம் அந்த கம்பெனியை வந்து டெக் மஹிந்திரா வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அது டெக் மஹிந்திரான்னு கொஞ்ச நாள் இருந்துச்சு, அந்த பில்டிங்கில் இருந்துச்சு, ஸ்டெர்லிங் ரோடுக்கிட்ட. அதுக்கப்புறம் அது இப்போ இல்லை, அந்த பில்டிங்கில் இல்லை இப்போ. ஸோ இந்த ஆக்சஸ் டெக்னாலஜிஸ் வந்து இந்த கோச்சிங் சென்டர், அந்த ட்ரைனிங் இன்ஸ்டியூட், இந்த இன்ஸ்டியூட் எங்கே இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு மயிலாப்பூரில் பீமசேனா கார்டனில் அந்த திருவள்ளுவர் அந்த காலேஜ், வள்ளுவர் காலேஜ்னு நினைக்கிறேன், அந்த பஸ் ஸ்டாப் கிட்ட வரும். ஆப்போசிட்டில் அந்த பிரிட்ஜு ஸ்டார்ட் ஆகிற இடத்துல வரும். அந்த பிரிட்ஜு ஸ்டார்ட் ஆகிற இடத்துல லெஃப்டில் இருக்கும். ஸோ அந்த பில்டிங்கில் 4th ஃப்ளோரில். ஸோ அங்கே இருந்தது. ஸோ அப்போது வந்து சரவணன் அப்படின்றவர் அங்கே மேனேஜர். ஸோ அங்கே வந்துட்டு ஃபஸ்ட்டு இன்ஸ்டால்மெண்ட் ஒரு 16,500 ரூவா கட்டின உடனே வந்துட்டு சைக்கலாஜிக்கல் டிஸார்டர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்த சைக்கலாஜிக்கல் டிஸார்டர் வந்து யார் பண்ணா, இது வந்து ஒரு என்ஃபோர்ஸ்டு சைக்கலாஜிக்கல் டிஸார்டர் மாதிரி. ஸோ அதை பண்ணினது யார் அப்படின்ற வந்து கேள்விக்கு வந்து பதில் வந்து ஒரு 23 வருடமாக கிடைக்கவில்லை. யார் 23 வருஷமாக நான் கொஷின் ரைஸ் பண்ணலை. யாரோ நமக்கு வந்து சைக்கலாஜிக்கல் டிஸார்டர் வந்துச்சு, வேலை கிடைக்கல, சரி ஓகே. அதுக்கப்புறம் வந்து டிஎன்பிஎஸ்சி எழுதணும், கஷ்டப்பட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ நம்ம வந்து யார் வந்து இந்த சைக்கலாஜிக்கல் டிஸார்டரை வந்து வர வச்சது யார் அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
அது யாருன்னா வந்துட்டு ஒரு வேளை அது இல்லுமினாட்டிங்களா இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி. பதில் இப்போது கிடைச்சிருக்கு. இப்போது ஒரு 2-3 மாதமாக வந்து மனசுக்குள்ள ஒரு கேள்வி, யாராக இருக்கும், நம்மளால் யாருக்கு நஷ்டம் யாருக்கு லாபம் அப்படின்னு நம்மளால் கேள்வி. இப்போது வந்துட்டு யாருக்கு நஷ்டம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வந்து டிகிரி முடிச்சிட்டோம், வேலையில் ஜாயின் பண்ணணும், சைக்கலாஜிக்கல் டிஸார்டர் வந்து வர வைக்கப்படுது அப்படின்னு சொல்கிறேன். ஸோ வந்துட்டு யாருக்கு அதனால் லாபம் யாருக்கு நஷ்டம் அப்படின்னு பார்க்குறோம். அதாவது சின்ன வயசுலேருந்தே வந்துட்டு கடன்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வீட்டில் வந்து கடனாளியாக இருக்கக்கூடாது, பணம் வந்து சேமித்து வைக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதனால் அந்த இஎம்ஐ பண்ணுற பழக்கம்லாம் வந்து எனக்கு பிடிக்காது. ஸோ அதனால் கூட இருக்கலாம். ஏன்னா வந்து இல்லுமினாட்டிஸ்ன்றது 16 ஃபேமிலிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ 16 ஃபேமிலின்றது ஒரு 16 பரம்பரையாக கூட இருக்கலாம்ல. அந்த பரம்பரையில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒவ்வொரு ஃபேமிலிலையும் ஒரு 4 பேரோ 5 பேரோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஆட்கள் இருக்கலாம் இல்லையா? ஸோ அவங்க கண்ட்ரோலில் தான் பணமெல்லாம் புழங்குது அப்படின்னும்பொழுது பேங்க்கெல்லாம் அவங்க கண்ட்ரோலில் வரும் இல்லையா? ஸோ இந்த இஎம்ஐ பண்ண மாட்டோம் அப்படின்னு கிடையாது, சம்பளம் வந்தால் தானே அதை பற்றி யோசிப்போம் இல்லையா? ஸோ அது ஒரு ரீசனாக இருக்கலாம் மேபி. இன்னொரு ரீசன் வந்து கண்டிப்பாக சம்பளம் வந்துச்சுன்னா இஎம்ஐ தான் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து ஒரு கார் வாங்கணுன்னா போகணுன்னா இஎம்ஐ தான் பண்ண போகிறோம். சரி, ஒரு லேண்ட் வாங்கணும் வீடு வாங்கணுன்னா கூட இஎம்ஐ தான் பண்ண போகிறோம். பட் எதனால் அது வந்துச்சு அப்படின்னா இன்னொரு காரணம் யோசிக்கிறது வந்துட்டு, நான் பாய்ஸ் ஸ்கூல்லேயே படித்ததுனால பொண்ணுங்க கூட எல்லாம் வந்து பேசுகிறது கிடையாது அவ்வளோவா. பொண்ணுங்க கிட்ட பேசுனா நமக்கு தான் கஷ்டம் மனசில் அப்படின்ன மாதிரி பேசுறதில்ல. ஸோ இப்போ யாராவது ஒரு அழகான பொண்ணை பார்க்குறோன்னா கூட வந்துட்டு ஆக்சுவலி சொல்லணும், போயிட்டு பிடிச்சிருக்குன்னு சொல்லணும் இல்லையா? பட் சொல்கிறதில்ல. ஏன்னா எப்படி இருந்தாலும் நம்ம ஃபேமிலியில் ஒத்துக்க மாட்டாங்களே, ஏன் தேவையில்லாமல் போய் மனசை கெடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதில்ல. ஸோ அதனாலேயே கூட இருக்கலாம். நீ வந்து யாராவது பிடிச்சிருந்துச்சுன்னா நீ வந்து சொல்ல மாட்டேங்கிற இல்லை, அப்போ நீ வந்து டிகிரி முடிச்சுட்டு வேலை உடனே வேலை வாங்கிட்டு கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை வாங்கிட்டு அப்படின்னு ஒரு 40-50,000 சம்பளம் வாங்கிட்டு அந்த சம்பளத்தை வந்து ஜாதகத்தில் காமிச்சு நீ வந்து உன் கேஸ்ட்லேயே இருக்கிற ஒரு ஹை லெவலில் இருக்கிற டாப் 100க்குள்ளேயோ ஒரு நல்ல ஒரு பொண்ணாக பார்த்து கட்டிக்கலான்னு இருக்கிறியா அப்படின்னு கூட இருக்கலாம். ஸோ சரி, ஓகே, இல்லுமினாட்டிஸ் தான் அப்படின்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு, இது பண்ணது இல்லுமினாட்டிஸ் தான் அப்படின்றது இந்த 3 மாதமும் யாராக இருக்கும் அப்படின்னு ஒரு கேட்ட கேள்விக்கு பதில். சரி, இல்லுமினாட்டிஸாக தான் இருக்குமா அப்படின்ற பதிலுக்கு எப்படி வரோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா வந்துட்டு, போன வாரம் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். மீனம்பாக்கத்துலேருந்து ஃப்ளைட்லாம் வந்து லேண்டிங் ஆகிற மாதிரி ஒரு வீடியோ என்னோடய யூடியூப் சேனலில். இப்போது வந்து ஒரு 4 ஃப்ளைட்டு பார்த்தோம். அதில் ஒரு 3 ஃப்ளைட் மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு ஃப்ளைட்டை வந்து சும்மா நானே வந்து ரசித்து பார்க்கணும் இல்லையா, எல்லாமே வீடியோவே கையால் எடுத்துகிட்டே இருந்தோம்னா நம்ம எப்போ ரசித்து பார்க்குறதுன்னு சொல்லிட்டு அதை பார்த்தேன். ஒரு 3 ஃப்ளைட் லேண்ட் ஆகிற வீடியோ வந்து போட்டோம். அது ஒரு 600 வியூஸ் கிட்ட போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போது கடந்த 28 டேஸில் வந்துட்டு 38 சப்ஸ்கிரைபர்ஸ் நமக்கு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 8700 வியூஸ் வந்திருக்கு கடந்த 28 டேஸில். இந்த யூடியூப் ஸ்டூடியோ ஆப்பில் வந்து பார்க்கும்பொழுது சொல்லுது என்னென்னா, கடந்த 28 நாள் 38 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி நேற்று ஃப்ளைட் கிராஷ் ஆச்சு, இன்றைக்கி எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 913 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க இன்றைக்கி இந்த மொமெண்ட் வரைக்கும். நேற்று மார்னிங் எத்தனை பேர் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 909 நினைக்கிறேன். அப்புறம் ஃப்ளைட்டு கிராஷ் ஆகுது. ஈவினிங் வந்து 911 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க. ஸோ 9/11 அந்த ஈவெண்ட் 9/11 வரும்பொழுது 9/11 மாதிரியே ஒரு இன்சிடெண்ட் ஒன்று நடக்குது. செப்டம்பர் 11, 2001 வந்து பின்லேடன் வந்து பண்ண அந்த இன்சிடெண்ட்டு வந்து 9/11 இன்சிடெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதே 9/11 சப்ஸ்கிரைபர் வரும்பொழுது இங்கேயும் அந்த இன்சிடெண்ட் நடக்குது.
ஸோ அப்புறம் நேற்று மார்னிங் வந்து ஆஃபீஸில் உள்ள நுழையும் பொழுது ஒரு மேடம் வந்து கேட்டாங்க. அப்போது 910 சப்ஸ்கிரைபர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கேட்டாங்க, இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோஸ் எல்லாம் போடுறீங்களாமே, எனக்கு கொஞ்சம் எப்படி பார்க்குறது, நான் ஹாஸ்டலில் தான் தங்கியிருக்கேன், நான் சொன்னீங்கன்னா நான் வந்து உங்கள் வீடியோஸ் பார்ப்பேன்ல அப்படின்னாங்க. நான் வந்து அவங்களோட ஃபோனை வாங்கி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா, ஒரு வேளை நானே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் அது 911 சப்ஸ்கிரைபர் ஆயிருக்கும். ஸோ ஆக்சுவலி நான் அதை பண்ணலை. ஆனால் என்ன சொன்னேன், அவங்க பேப்பர் வச்சுருந்தாங்க கையில், இந்த ஆக்டு சென்சஸ் அப்படின்னு போட்டு பாருங்கள், யூடியூப்பில் தேடுங்க வரும் அப்படின்னு சொன்னேன். கொஞ்ச நேரம் கழித்து வந்தாங்க, இந்த மாதிரி போட்டு பாருங்க வரல, நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ அனுப்புங்க அப்படின்னாங்க. சரின்ட்டு நான் வந்து அத்திவரதரோட வீடியோ அது வந்து அனுப்பி வச்சேன் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது. ஸோ ஈவினிங் வந்து ஒரு 4-5 மணிக்கே பார்க்கும்போது 911 சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாங்க. ஸோ அப்போ தான் வந்து தோணுச்சு, ஒரு வேளை நமக்கு சைக்கலாஜிக்கல் டிஸார்டர் வந்து வர வச்சது வந்து எலிமினாட்டிஷலாக இருக்குமோ அப்படின்னு. ஸோ இதே மாதிரி இன்னொரு கதை ஒன்று இருக்குது. அதாவது இதே அகமதாபாத் தான் நினைக்கிறேன். சில பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு இன்சிடெண்ட், ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டு தான். 1986ஆக கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு 10, 20, 30 வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்க. அப்போ நடந்த இன்சிடெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு, அந்த பைலட்டு வந்து ஓவர் டைம் கொடுத்துருக்காங்க. அப்போ தான் வந்து ஒரு டியூட்டி முடிக்கிறாரு, மறுபடியும் வந்து நீங்கள் டியூட்டிக்கு போங்க அப்படின்றாங்க. அதனால் டியூட்டி போயிட்டு வரார், லேண்டிங் ஆகிறதுக்காக வருது இந்தியாவுக்கு. வரும்பொழுது அவர் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கார். ஸோ அந்த குறிப்பிட்ட ஏர்போர்ட்டுக்கு வர்றதுக்கு ஒரு 100 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருந்தே வந்து ஒரு 30 டிகிரி ஸ்லோப்பில் வரணும் ஃப்ளைட்டு லேண்ட் ஆகணும்னா. ஆனால் அதை வந்து அவர் மிஸ் பண்ணிடுறாரு. டயர்டாக இருந்தால் தூங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஆக்சுவலி வந்து ஃப்ளைட்டை வந்து பறக்கும்பொழுது லெஃப்ட்டு போகிறது ரைட்டு போகிறது அந்த கண்ட்ரோல் எல்லாம் வந்துட்டு மேலே கூட கொஞ்சம் போகிறதுக்கு உண்டான கண்ட்ரோல்லாம் வந்து இந்த துணை விமானி பண்ண முடியும். இவர் தான் மெயின் விமானி. இந்த மெயின் பைலட் வந்து சீனியர் பைலட் வந்து லேண்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு எனேபிள் பண்ணால் தான் இவரால் துணை விமானியால் ஃப்ளைட்டை கீழே கீழே கொண்டு போக முடியும். இவர் தான் தூக்க கலக்கத்தில் இருக்கார் இல்லையா, கொஞ்ச நேரம் அப்படியே விட்டார். கொஞ்ச நேரம் விட்டாலே ஏகப்பட்ட கிலோமீட்டர்ஸ் கிராஸ் ஆகிடும்ல. ஸோ அப்படி கிராஸ் ஆகினதுக்கப்புறம் வந்து திடீர்னு கவனிக்கிறாரு, ஏர்போர்ட் ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்து சிக்னல் எனேபிள் பண்ணுறாரு லேண்ட் ஆகிறது. 30 டிகிரியில் வர வேண்டிய ஃப்ளைட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 55-60 டிகிரியில் அப்படியே ஃபால் ஆகுது. ஏர்போர்ட்டை நோக்கி வருது. வந்து கடைசியில் லேண்ட் ஆகி பக்கத்தில் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 30-40% ரன்வே தாண்டி தான் வந்து இறங்குது. இறங்கிட்டு ஸ்லோ பண்ண ட்ரை பண்ணால் ஆகலை. இது ரியல் இன்சிடெண்ட்டு தான். ஸோ ட்ரை பண்ணால் ஆகலை. ஸோ அப்படியே அந்த ஃப்ளாப்பெல்லாம் ஏற்றி அப்படியே நிறுத்துறதுக்கு ட்ரை பண்ணியிருந்தால் வந்து ரன்வே தாண்டி கொஞ்சம் தூரம் போயிட்டு ஒரு 30, 20, 30 மீட்டர் போயிட்டு அந்த காம்பவுண்டுக்கிட்ட போய் இடிக்காமல் நின்றுருக்கும். ஆனால் வந்து இவர் தூக்க கலக்கத்தில் அவர் முடிவு எடுக்கிறாரு, இல்லை நம்ம வந்து கோ அரவுண்டு மறுபடியும் ஒரு ரவுண்டு போகலாம், டேக் ஆஃப் பண்ணிடலாம்னு சொல்லி டேக் ஆஃப் பண்ணுறார். டேக் ஆஃப் பண்ணும்போது வண்டியோட வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி ஸ்பீடு பத்தலை. ஒரு 250-300 கிலோமீட்டர் ஸ்பீடு வரணும்ல, வரலை. அதனால் வந்துட்டு காம்பவுண்ட் செவருக்கு மேலே போகுது. ஆனால் பக்கத்தில் வந்து காட்டில் ஊசியிலை காடு மாதிரி உயரமான மரங்கள் இருக்கிற அந்த காட்டை தாண்டும் பொழுது அந்த காட்டில் போய் விழுந்துருது. ஸோ இது ரியலாக நடந்த இன்சிடென்ட். எல்லாருமே அப்போ பாதி பேருக்கு மேலே இறந்துட்டாங்க போல். ஸோ அதே மாதிரி இன்சிடென்ட் தான் இப்போவும் நடந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து சீசன் 1 எபிசோட் 6.